எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறி. தமிழக நேயர்களுக்கு வணக்கம். எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே. ஸோ அன்னைக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. பாரத் மாதா கி ஜெயின் தான் சொல்கிறோம், தமிழ் தாய் வாழ்த்து பாடுறோம். இதெல்லாத்தையும் முன்னின்று மேல்பார்வை செய்யக்கூடிய அரசியல்வாதிகள் இந்த பெண்மணியை வெறும் பொலிட்டிக்கல் கெயினுக்கு வேண்டி, அரசியல் லாபத்துக்கு வேண்டி எந்த அளவுக்கு கொண்டு போய் விட்டுருக்காங்க அப்படிங்கிற ஒரு கோர சம்பவம் மத்திய பிரதேசில் நடந்திருக்கு. இதோட பின்னணி என்ன? இதை சொன்ன கமல்நாத் அவர்கள் இதுக்கு என்ன பதில் கொடுக்குறாரு? காங்கிரஸ் தலைமை இதை கண்டிச்சிருக்கா இல்லையா? இல்லை அதை அப்படியே ஃப்ரீயாக விட்டுட்டாங்களா? அன்னை sonia gandhi, பிரியங்கா காந்தி எல்லாம் இதை பற்றி என்ன தெரிவிச்சிருக்காங்க? தமிழ்நாட்டில் இந்த மாதிரி கலாச்சாரம் இருக்கா? இதுக்கு எல்லாத்துக்கும் என்ன ஒரு தீர்வு கொண்டு வரலாம் அப்படிங்கிற விஷயத்தை விரிவாக பார்க்கறதா இந்த காணொலியோட நோக்கம். சரி, ஃபேக்ட்ஸ் ஆஃப் the case என்னதான் இதுக்கு பின்னணி அப்படின்னு பார்த்தோம்னா, கமல்நாத் இதுக்கு முன்னாடி மத்திய பிரதேஷோட சீஃப் மினிஸ்டராக இருந்த கமல்நாத் அவர்கள் ஒரு ரேலிக்கு போறாரு. எதுக்கு இந்த ரேலிக்கு போறாரு அப்படின்னா, மார்ச் வாக்குல இவங்க கவர்மெண்ட் கவிழுது மத்திய பிரதேசில். அப்புறமா பிஜேபி வராங்க. காரணம் என்னன்னா, இருபத்தி ரெண்டு எம்எல்ஏவை கூட்டிட்டு ஜோதிராஜ் scindia காங்கிரஸ்லேருந்து கேம்ப் ஷிஃப்ட் ஆகி பிஜேபிக்கு போறாரு. அவங்க எல்லாருமே அந்த எம்எல்ஏ பதவியை ரிசைன் பண்ணிட்டு போறாங்க. ஸோ என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ எல்லாருமே பீகார் எலெக்ஷன் பீகார் எலெக்ஷன் பற்றி பேசுறாங்களே தவிர, மத்திய பிரதேசில் நடக்கக்கூடிய இருபத்தி எட்டு இடங்களுக்கு உண்டான பைப்போல் இடைத்தேர்தல் இருக்கு பார்த்தீங்களா, அது நவம்பர் மூணாம் தேதி நடந்து அதோட ரிசல்ட் நவம்பர் பத்தாம் தேதி வாக்கில் வரும். ஸோ இதுக்குண்டான பிரச்சாரத்துக்கு கமல்நாத் அவர்கள் இறங்கியிருக்காங்க. காரணம் என்னன்னா, காங்கிரஸ்க்கு ஒரு டூ ஆர் டே சுச்சுவேஷன் அந்த ஸ்டேட்ல. ஸோ அவர் என்ன பண்ணியிருக்காரு, தொகுதியில் பிரச்சாரம் பண்ண போயிருக்காரு. தப்ரா அப்படிங்கிற இடத்துக்கு போயிருக்காரு குவாலியர்ல. ஸோ இந்த தப்ராங்கிறது ஒரு ரிசர்வ்டு கான்ஸ்டிடியூவன்சி. இது வந்து பட்டியலினத்து சமுதாயத்தை சார்ந்தவங்க மட்டும் தான் இங்க வந்து போட்டி போட முடியும். ஸோ இங்க யார் எதிர்த்தரப்புல பிஜேபி சைட்ல இருந்து யார் போட்டி போடுறாங்க அப்படின்னா, காங்கிரஸ்ல இருந்து ஜோதிராஜ் scindia கூட வந்தாங்க பாத்தீங்களா, அந்த இமார்த்தி தேவி அப்படின்னு ஒரு எஸ்சி வகுப்பை சார்ந்த ஒரு லேடி இமார்த்தி தேவி, அவங்க தான் போட்டி போடுறாங்க. அவங்க இப்போ வந்து பிஜேபி கவர்மெண்ட்ல உமன் அண்ட் சைல்டு டெவலப்மெண்ட் மினிஸ்டர்ல ஸ்டேட் மினிஸ்டரா இருக்காங்க அவங்க. ஸோ இவங்க தான் வந்து இந்த இடத்துல போட்டி போடுறாங்க. ஸோ அவங்களுக்கு அகேன்ஸ்டா கமல்நாத் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, என் வேட்பாளர் இங்க இருக்காரு, எதிரில் யார் இருக்காங்கன்னு பாருங்க. நான் அந்த காணொலியை நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். அதில் அவர் ரொம்பவே கொச்சையா பேசுறாரு. யார் அது அப்படின்னு கேட்கும்போது இந்த இமார்த்தி தேவியோட பேரை வந்து கிரௌடு கத்துது. கியா item ஹே அப்னே வான் நே கியா, என்ன ஒரு item, நீங்க என்ன வானே பண்ணல அப்படிங்கிற விஷயத்த ஒரு ஸ்டேஜில் சொல்றாரு.
आप तो उसको मेरे से ज्यादा पहचानते हैं, आपको तो मुझे पहले ही सावधान कर देना चाहिए था। ये क्या item है, ये क्या item है, ये क्या item है, ये क्या item.
ஸோ காங்கிரஸ்ல இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு எம்எல்ஏ அவங்க, அவங்களுக்கு இந்த நிலைமை அப்படின்னா சாதாரண வெகுஜன மக்களுக்கும் பெண்களுக்கும் என்ன நிலைமையா இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். இதுக்கெல்லாம் ஒரு ஃபாலோ அப் இவெண்ட்ஸ் நடக்குது. என்ன நடக்குது அப்படின்னா, பிருத்விராஜ் சௌஹான் அவர்கள் இருக்கார் பார்த்தீங்களா, இப்பத்த பிஜேபியை சார்ந்த சீஃப் மினிஸ்டர் ஆஃப் மத்திய பிரதேஷ். அவர் வந்துட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் silent protest பண்றாரு.
பத்து மணி டு பன்னெண்டு மணி வரைக்கும் பண்ணுறாரு. இவர் எங்கே பண்ணுறாரு அப்படின்னா போபாலில் பண்ணுறாரு. இதே மாதிரி அந்த கட்சியிலிருந்து விட்டு வந்த ஜோதிராதித்ய scindia வந்து ஒரு இடத்துல பண்ணுறாரு. கட்சி முக்கியமான பிரமுகர் இன்னொரு இடத்துல பண்ணுறாங்க. இவங்கெல்லாம் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் silent protest பண்ணுறாங்க. இதில் இளைய பாரதத்தோட தாழ்மையான கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு மணி நேரம் ப்ரொடெஸ்ட் பண்ணக்கூடாது. இது வந்துட்டு ஒரு பெரிய ஒரு ஒரு தப்பு இவங்க பண்ணியிருக்கிறது. ஒரு லேடியை இவ்வளோ தரக்குறைவாக பேசியிருக்காங்க. ஸோ இதுக்கு தீர்வு கிடைக்கிற வரைக்கும் அந்த ஸ்டேட்டையே ஸ்தம்பிக்க வைக்கணும் அந்த பர்டிகுலர் ரூலிங் கவர்மெண்ட்டு. இல்லைனா அவங்கள அலோவ் பண்ணக்கூடாது. தேவையான புஷ்ஷை வந்து காங்கிரஸ் தலைமைக்கும் கொடுத்துருக்கணும், எலெக்ஷன் கமிஷனுக்கும் கொடுத்துருக்கணும், டிஜிபி as well as மற்ற கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸும் இதை ரொம்பவே சீரியஸாக எடுத்துருக்கணும். அவர் ஒரு அன்கண்டிஷனல் அப்பாலஜியை கொடுக்க வரைக்கும் இவங்க வந்து இந்த ஃபாஸ்ட்டை பிரேக் பண்ணியிருக்கக்கூடாது. அப்போ தான் நேஷனல் லெவலில் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு தெரிய வரும். பட் ஒரு சிம்பாலிக் ப்ரொடெஸ்ட்டாக இவங்க பண்ணியிருக்காங்க, அது அவங்களோட சாய்ஸ். பிருத்விராஜ் சௌஹான் இந்த ப்ரொடெஸ்ட் பண்ணது மட்டும் இல்லாமல் அவர் வந்து sonia gandhi அவர்களுக்கு லெட்டர் எழுதுறாரு. என்ன லெட்டர் எழுதுறாரு அப்படின்னா, இது வந்து கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம், கமல்நாத்தை நீங்கள் ஸ்ட்ராங்காக வார்ன் பண்ணணும், அவரை வந்து பார்ட்டியிலிருந்தே நீங்கள் நீக்கணும். ஸோ இந்த மாதிரி கமல்நாத் அவர்களோட ஸ்டேட்மெண்ட்டுக்கு National Commission for Women suo motu cognizance எடுத்து அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இதுக்கு விளக்கம் கொடுங்க அப்படின்னு கமல்நாத் அவர்களை கேட்குறாங்க. நேஷனல் கமிஷன் ஃபார் எஸ்சி அவங்களும் வந்துட்டு ஒரு லெட்டர் அனுப்பியிருக்காங்க, கமல்நாத்க்கு அனுப்பியிருக்காங்க, டிஜிபிக்கும் அனுப்பியிருக்காங்க. இதுக்குண்டான விளக்கத்தை பதினஞ்சு நாளுக்குள்ள கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விஷயம் எல்லா கான்ஸ்டியூஷனல் பாடிஸ்க்கும் போய் சேர்ந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு நல்ல செய்தி தான். இந்த imarti devi யாரு அப்படின்னு வந்து மத்திய பிரதேஷ் சீஃப் மினிஸ்டர் sivraj singh chouhan சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இவங்க வந்து ஒரு ஏழை விவசாயியோட மகள். இவங்க அப்பா ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் ஒரு பப்ளிக் சர்வெண்ட் ஆனாரு. இவங்களும் கஷ்டப்பட்டு தான் வந்து ஒரு எம்எல்ஏ லெவலுக்கு வந்திருக்காங்க. ஸோ imarti devi இதை பற்றி என்ன சொல்றாங்கன்னா, என்னோட தப்பு என்னன்னு சொல்லுங்க. நான் வந்து ஒரு ஏழை விவசாயியோட மகளாக பிறந்தது என் தப்பா? நான் ஒரு தலித் பெண்மணியாக பிறந்தது என் தப்பா? அப்படின்னு மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்ட்ராங் கொஸ்டின் வந்து அவர் கேட்குறாங்க காங்கிரஸை பார்த்து. என்ன அப்படின்னா, பிரியங்கா காந்தி அவர்களை பற்றி யாராவது இப்படி பேசியிருந்தா சும்மா இருப்பீங்களா? என்டையர் ட்விட்டரே கொந்தளிச்சிருக்காதா? பிரியங்கா காந்தி அவர்களும் sonia gandhi அவர்களும் இதை பற்றி வாயே திறக்கல. போன மாதம் யூபியில் ஒரு சம்பவம் நடக்குது. ஸோ உடனே பிரியங்கா காந்தி அவர்களும் rahulgandhi அவர்களும் அதை செலக்ட் பண்ணி அந்த ஏரியாவுக்கு போய் அவ்வளோ ஒரு புஷ் கொடுத்தாங்க. ஆனால் இந்த இடத்துல வாயை கூட திறக்கலையே, உங்கள் பார்ட்டியால் தானே பண்ணியிருக்காங்க, அட்லீஸ்ட் ஒரு கண்டனம் நீங்கள் பண்ணியிருக்கலாம், அட்லீஸ்ட் ஒரு வருத்தத்தையாவது தெரிவிச்சுக்கலாம். ஆனால் எந்த விதமான ஒரு வருத்தமோ கண்டனமோ அவங்க கிட்ட இருந்து வரல. இது ரொம்பவே வந்து ஒரு சோகமான நிலைமை. ஆனால் இது எல்லாத்துலேயுமே rahulgandhi அவர்கள் முதல் தடவையாக நான் அவரை பாராட்ட விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, கமல்நாத் அவர்கள் என் பார்ட்டியை சார்ந்தவராக இருந்தால் கூட அவர் பேசின லாங்குவேஜ் எனக்கு பிடிக்கல, இந்த மாதிரி பேசக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த வயநாட்டில் அவர் பதிவு செஞ்சிருக்காரு. இது ரொம்பவே வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். சரி, இதெல்லாம் பார்த்து ஒருவேளை கமல்நாத் பயந்திருப்பாரோ, மனம் திருந்திருப்பாரோ அப்படின்னு பார்த்தா கிடையவே கிடையாதுங்க. இவர் சொல்லக்கூடிய ரிப்ளை எல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அவங்களோட காங்கிரஸ் தலைவராக இருக்கக்கூடிய rahulgandhi அவர்களுக்கே அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இது ராகுல் காந்தியோட ஸ்டேட்மெண்ட்டு, நான் வந்து யாரையும் தப்பாக பேச விரும்பல, இது அவரோட ஸ்டேட்மெண்ட்டு, அவரோட கருத்து அப்படின்னு ஈஸியாக சொல்லிட்டு போய்கிட்டே இருக்காரு. அதாவது மத்திய பிரதேஷ் சீஃப் மினிஸ்டரை பார்த்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது நான் எதுவும் தப்பாக சொல்லலை, நான் அந்த பெண்மணியோட பேரே சொல்லலை, நீங்கள் தான் வந்து அந்த பெண்மணியை கொண்டு வந்து வச்சுட்டு இதில் பிரச்சனை பண்ணுறீங்க, நீங்கள் பொய் புரளியை கிளப்புறீங்க அப்படிங்கிற விஷயத்த கமல்நாத் அவர்கள் சொல்றாரு.
இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, இது அன்பார்லிமெண்ட்ரி வேர்டு கிடையாது, பார்லிமெண்ட்லையும் சரி சட்டசபையிலையும் சரி நம்ம item number one item number two அப்படின்னு நம்ம ப்ரெசென்ட் பண்ணுவோமே, அந்த மாதிரி தான் நான் சொல்லிட்டு போனேன் அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் கேட்கறதுக்கு எப்படி தெரியுமா இருக்கு? ஐபிசியில் சில விஷயங்கள் இருக்கு. இன்டீசென்ட் ரெப்ரசன்டேஷன் ஆஃப் உமன் தப்பு அப்படின்னு சொல்லியிருக்கு. So I P C section two ninety two, two ninety three, two ninety four இந்திய தண்டனை சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, இன்டீசென்ட் ரெப்ரசன்டேஷன் ஆஃப் உமன், நீங்கள் வந்து செய்கையாலேயோ வார்த்தைகளாலேயோ இல்லை பெயிண்டிங்னாலேயோ ஏதோ ஒரு முகையில் ஏதோ ஒரு வகையில் ஒரு பெண்ணை மோசமாக சித்தரிச்சிங்கன்னா நீங்கள் வந்து பனிஷ்மெண்ட்டுக்கு உள்ளாகிறதுக்கு உண்டான வாய்ப்பு உண்டு. ஒரு சமூகமாக நம்மளோட பெண்களை ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய அந்த கடமை நம்மக்கிட்ட இருக்குது. அதனால் யார் இந்த மாதிரி டைரக்டாவோ இல்லை இன்டைரக்டாவோ பெண்களை தாக்குனா அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சட்டத்தின் நுணுக்கங்களை யூஸ் பண்ணிட்டு இதுலேருந்து எஸ்கேப் ஆக பார்க்குறாரு. நான் அவங்க பேரை சொன்னேன்னா, நான் அவங்கள கூப்பிட்டு அவங்கள பார்த்து சொன்னேன்னா, இந்த மாதிரி டிஃபென்ஸ் எல்லாம் வைக்கிறாங்க. ஆனால் வரக்கூடிய எலெக்ஷனில் இவங்க பேசின பேச்சு மக்களுக்கு போய் சேர்ந்திருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இதில் வருத்தப்படக்கூடிய விஷயம் இன்னொன்று என்ன அப்படின்னா, அங்கே இருக்கிற க்ரௌட் இருக்காங்க பார்த்தீங்களா, இவர் ஐட்டம்னு சொன்னோன்னே கை தட்டி சிரிக்கிறாங்க. அப்போ நம்ம நிலைமை என்ன இருக்குது அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இந்த விஷயங்களுக்கெல்லாம் ஸ்மிருதி இரானி வந்துட்டு ஒரு அப்சர்வேஷன் வைக்கிறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்கள் நியாயமாக நினைக்கிறீங்களா காங்கிரஸ் இதுக்கு அகேன்ஸ்டாக ஆக்ஷன் எடுப்பாங்கன்னு? அவங்க கண்டிப்பாக ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க. காரணம் என்னன்னா, இந்த மாதிரி ஆட்கள் தான் காந்தியோட வீட்டில் அடுப்பு எரியறதுக்கு காரணம். அப்போ இவங்க தான் எல்லா வருமானத்தை கொண்டு போய் அங்கே கொடுக்குறாங்க, அதனால அவங்களுக்கு அகேன்ஸ்டாக இவங்க ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுல திக்விஜய் சிங், அவரும் வந்து சிஎம் இருந்தவர் தான், காங்கிரஸை சார்ந்தவர் தான். மீனாட்சி நடராஜனை பார்த்து என்ன சொல்றாரு அப்படின்னா, தாஞ்ச் மால் அப்படின்னு கூப்பிடுறாரு. இது வந்து என்னன்னா ஆப்ஜெக்டிஃபைங் அ உமன், ஒரு பெண்ணை ஒரு பொருளுக்கு ஈடா பேசுறது, அதுதான் வந்து இருக்கிறதுலே மோசமான குற்றம். இது வந்து ஒரு எர்ஸ்ட்வைல் சிஎம் பண்ணியிருக்காரு. இது ஃபர்ஸ்ட் இன்சிடென்ட்டா அப்படின்னு பார்த்தா கிடையாது. யூபியில் அக்டோபர் பத்தாம் தேதி தியோரா அப்படிங்கிற இடத்துல ஒரு காங்கிரஸ் பெண் லீடர் அவங்கள என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கைகலப்பாயிருக்கு. எல்லாரும் சேர்ந்து அவங்கள மேன் ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. எதுக்கு பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த அம்மா ஒரு கோரிக்கை வச்சிருக்கு, ஒரு ரேப் அக்யூஸ்டை நீங்கள் வந்து எலெக்ஷனில் நிறுத்தக்கூடாது, அவங்களுக்கு கேண்டிடேச்சர் கொடுக்கக்கூடாது, அவங்களுக்கு எந்த விதமான ஒரு வாய்ப்பும் கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னதுக்காக இந்த விதமான ஒரு நடவடிக்கை, இந்த விதமான ஒரு ட்ரீட்மெண்ட் ஒரு காங்கிரஸ் பெண்மணிக்கு அளிக்கப்பட்டிருக்கு. இதே மாதிரி ஹரியானாவை சார்ந்த காங்கிரஸ் லீடர் பங்கஜ் புனியா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபதுல தான் சொல்லியிருக்காரு. இந்த modi கவர்மெண்ட் ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தது, ஒரு ரூபாய்க்கு சானிட்டரி நாப்கின் பெண்களுக்கு கொடுக்கறதுக்காக, பிரதான் மந்திரி பாரதிய ஜன் ஔஷதி யோஜனா அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் கீழே. ஸோ அந்த ஒரு ரூபா நாப்கினை வாங்கி நீங்கள் எல்லாரும் போட்டு படுத்து தூங்குங்க சந்த்ரேஸ் அப்படின்னு. ஸோ இதுவும் வந்துட்டு ரொம்பவே கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம் தான். நிறைய பேர் இதுக்கு எகேன்ஸ்டாகவும் குரல் எழுப்புனாங்க. நான் இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சீரியஸ் ஆஃப் இவெண்ட்ஸ் நடந்துகிட்டே வருது. பெண்களுக்கு அகேன்ஸ்டாக காங்கிரஸ்ல வந்து சில கருத்துக்கள்லாம் வைக்கிறாங்க. இதுக்கு அகேன்ஸ்டாக எந்த ஒரு சீரியஸ் ஆக்ஷனும் எடுக்கப்படல. இதை நான் மட்டும் சொல்ல, ரீசெண்டாக kushboo அவர்கள் காங்கிரஸ்லேருந்து பிஜேபிக்கு வந்திருக்காங்க. அவங்க மேலே நம்பிக்கைத்தன்மை உங்களுக்கு இருக்கோ இல்லையோ அது வந்து உங்களோட பர்சனல் டெசிஷன். பட் அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை நான் சொல்கிறேன். raga, அதாவது rahulgandhi அவர்கள் ஒரு பபுள்குள்ள வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அவங்க கூட இருக்கவங்க இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே எந்த ஒரு விஷயத்தையுமே அவர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது இல்லை.
சேர்த்தா தானே அவர் ஏதாவது ஒரு முடிவு எடுக்க முடியும். அவங்க எல்லாத்தையும் ஒரு ஒரு ஃபியூடல் மைண்ட் செட்டில் ஒர்க் பண்ணுறாங்க. ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு பாஸ் இருக்காங்க, அவங்க சொல்கிறது தான் கீழே நடக்குது, சென்ட்ரல் கமாண்டுக்கு போய் சேர மாட்டேங்குது அப்படிங்கிற பாணியில் சொல்லியிருக்காங்க. ஸோ இது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல ஜாகிர்தார் மாதிரி வேலை செய்கிறாங்க. இதுதான் காங்கிரஸோட இப்போ ஸ்ட்ரக்சரல் சேஞ்சே நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ தமிழகத்தில் இதுக்கு ரியாக்ஷன் எப்படி இருக்குது? காரணம் என்னன்னா, நேஷனல் லெவலில் என்ன நடந்தாலும் நம்ம உடனே கண்டனம் தெரிவிக்கக்கூடிய ஆட்களாச்சு. இப்போ கூட அந்த யூபி ஹத்ராஸ் இன்சிடென்ட்டுக்கு kanimozhi அவர்கள் கேண்டில் லைட் மார்ச் எடுத்து பண்ணாங்க. அதுக்கெல்லாம் நம்ம வரவேற்கிறோம். ஆனால் இந்த விஷயத்தில் ஒரு செலக்டிவ் அம்னீஷியா இருக்கோ, கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய எக்ஸ் சிஎம் இந்த மாதிரி பேசியிருக்காங்க, எதுக்கு நமக்கு வம்பு அப்படின்னு பேசாமல் இருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. jothimani அவர்கள் அவங்க வந்து நிதிரையிலேருந்து இன்னும் எந்திரிக்கலையா அப்படிங்கிற கேள்வியும் எழுது. காரணம் என்னன்னா, அவங்களோட பார்ட்டியோட சேர்ந்த ஒரு முக்கியமான தலைவர் இந்த மாதிரி ஒன்று பேசியிருக்காங்க. ஆவுனா ரஜினிகாந்த் அவர்களுக்கு கேள்வி கேட்கறது, அவர் இன்னும் பொலிட்டிக்கல் பார்ட்டி ஆரம்பிக்கல, அவரை கேள்வி கேட்கக்கூடிய jothimani அவர்கள் சொந்த பார்ட்டியில் இந்த மாதிரி ஒரு நிலைமை விமனுக்கு இருக்கு, அதை பற்றி எதையும் கேட்கல. இதுவும் நமக்கு தெரிய வருது. அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா, இது வந்து நார்த்தில் இப்படி நடந்திருக்கு, நம்ம ஊரில் அப்படிலாம் நடக்கலையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டமன்றத்துலேயும் சரி பொலிட்டிக்கல் ஹிஸ்ட்ரியிலையும் சரி நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது பெண்களை இழிவுபடுத்துகிற மாதிரி. உதாரணத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் அறுபத்தி ரெண்டு டு அறுபத்தி மூணு அந்த டைமில் வந்துட்டு ஜோதி வெங்கடாச்சலம் அப்படின்னு ஒரு விமன் ஹெல்த் மினிஸ்டர் இருந்தாங்க காமராஜ் அவர்களோட கேபினெட்டில். அவங்க வந்து ஃபேமிலி பிளானிங் ஸ்கீமை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது ஆசை தம்பி அப்படின்னு டிஎம்கே சார்ந்த ஆசை தம்பி அவர்கள் எந்திரிச்சு கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் ஃபேமிலி பிளானிங் பண்ணிட்டீங்களான்னு. ஸோ ஒரு விமன் மினிஸ்டரையே இப்படி கேள்வி கேட்டிருக்காங்க நம்ம ஊரில். அடுத்தது நமக்கு எல்லாருக்கும் தெரியும், திருக்குறளுக்கு பல பேர் வந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. பரிமேல் அழகரோட விளக்கம் வந்துட்டு எல்லாருமே எடுத்துப்பாங்க. காரணம் என்ன, அதில் கொஞ்சம் ஆத்திகமும் இருக்கும். ஆனால் பாரதிதாசனோட விளக்கம் தான் எடுத்துக்கணும் அப்படிங்கிற விஷயமும் டிஎம்கே ரொம்ப நாளாக புஷ் பண்ணிக்கிட்டு இருக்கு. காரணம் என்னன்னா, அதோட இன்டர்பிரேஷன் எப்படி இருக்குன்னா கொஞ்சம் நாத்திக வழியில் இருக்கும். சி பழனிசாமி அவர்கள் ஒரு குறிப்பிட்ட குறளை உதாரணம் காட்டிட்டு ஒரு கேள்வி கேட்கிறார். என்ன குறள்னு பார்த்தீங்கன்னா, தெய்வம் தொழாள் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யென பெய்யும் மழை. அதாவது ஒரு கற்புக்கரசி வெளியே போய் மழை பெய்யுன்னு சொன்னால் அது பெய்யும் அப்படிங்கிற அளவுக்கு சொல்லியிருப்பாங்க. இது வந்து ஒரு உயர்வு நவிற்சி அணி, அப்படிதான் அதை பார்க்கணும். உடனே நம்ம பகுத்தறிவாளர் சி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அப்போ நம்ம ஊரில் யாருமே கற்பு கரசியே இல்லையா, இந்த காலத்தில் யாராவது பொண்ணுங்க போய் வெளியே நின்று கேட்டால் அந்த மாதிரி மழை பெய்யுமா அப்படிங்கிற அளவுக்கு பேசியிருக்காரு. இது கொச்சைப்படுத்துறது தான், இது வந்து பெண்களை கொச்சைப்படுத்துறது தான். மேடம் ஜெயலலிதா அவர்களுக்கு என்னெல்லாம் அநியாயம் அளிக்கப்பட்டிருக்கு நமக்கு தெரியும். அவங்க இருக்கிற வரைக்கும் டிஎம்கேனால ஒன்றுமே பண்ண முடியல அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அந்த அளவுக்கு அவங்க வந்து காயப்பட்டிருக்காங்க. பட் காயப்பட்டாலும் அதுலேருந்து மேலே வந்திருக்காங்க. இதுதான் அயன் லேடி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ பிஎஸ்பி சீஃபாக இருக்கக்கூடிய மாயாவதி அவர்களும் இதுக்கு பயங்கரமாக கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அவங்க வந்து பிஜேபிக்கு எகென்ஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு பார்ட்டி தான். பட் அவங்க கூட இதுக்கு வந்து ரொம்பவே கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி பாவாடை நாடாவை அவிழ்த்து பார்த்தால் உண்மை தெரியும் அப்படின்னு ஒரு பெருந்தலைவர் சொல்லியிருக்காரு. இன்னொரு பெருந்தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு நடிகையை பற்றி கேட்கும்போது, அவள் படிதாண்டா பத்தினியும் இல்லை, நான் முற்றும் துறந்த முனிவரும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்துட்டு வரலாறு. ஸோ நம்ம ஊரில் வந்துட்டு இதே மாதிரி விஷயங்கள் தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இதை நிறுத்தணும். இது எப்போ நிறுத்த முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற பொலிட்டிக்கல் கல்ச்சரை மாற்றணும். இப்போ ரீசெண்டாக ஆக்டர் ராகவா லாரன்ஸ் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். அவர் நிறைய நல்ல விஷயம் பண்ணிட்டு இருக்காரு, நீங்கள் ஏன் பாலிடிக்ஸ் ஜாயின் பண்ணக்கூடாதுன்னு ஒரு கேள்வி எழுப்புறப்ப அவர் அவங்க அம்மா சொன்ன விஷயத்த சொன்னார். நீ அரசியலுக்கு போனால் நிறைய பேரை திட்ட வேண்டியிருக்கும், நிறைய பேரை கேவலமாக பேச வேண்டியிருக்கும், இதெல்லாம் ஒரு நல்ல கலாச்சாரம் இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னு அவர் சொல்றாரு. ஸோ அவர் எப்போ அரசியல் ஜாயின் பண்ண விருப்பப்படுறேன் அப்படின்னு அவர் தெரிவிச்சாரு அப்படின்னா, ரஜினிகாந்த் அவர்கள் போல ஒரு ஆள் ஆன்மீக அரசியல், எல்லாரோட மத நம்பிக்கையும் எல்லாரோட நம்பிக்கையும் மதிக்கக்கூடிய ஒரு ஆள் அரசியலுக்கு வந்தால் மட்டும்தான் இதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் பிறக்கும். வெறும் பொலிட்டிக்கல் கெயின்ஸ், எனக்கு வந்து சீட்டு பிடிக்கணும், எனக்கு வந்து பிஸ்னஸ் பண்ணணும், கமிஷன் அடிக்கணும், இது மட்டுமே ஒரு கொள்கையாக வச்சிருக்கக்கூடிய அரசு என்றைக்குமே பெண்களுக்கு உண்டான உரிய மரியாதையை கொடுக்கவே முடியாது. அது ஒரு ஃபெயிலியராக தான் இருக்கும். ஆனால் ஆன்மீக அரசியல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கான்செப்ட் ரஜினிகாந்த் அவர்கள் முன் வச்சிருக்கிறது என்னன்னா, respect everybody, live and let live அப்படிங்கிற கான்செப்ட் தான் இதில் மெயின் ஐடியாவே இருக்குது. ஸோ அந்த மாதிரி வரும்போது எங்கேயாவது ஒரு பெண்களுக்கு அகேன்ஸ்டாக ஒரு ஒரு சின்ன வார்த்தை விட்டால் கூட மேலேருந்து கண்டனம் வரும் அப்படிங்கிற பயம் இருக்கும். இப்போ தான் எந்த பயமும் இல்லையே, நம்ம என்ன வேணால் பேசிட்டு போகலாம், அதுக்கு தான் கை தட்டுறாங்களே, அந்த மாதிரி ஒரு நினைப்பு இருந்ததுன்னா எப்பவுமே வந்துட்டு இன்டீசென்ட் ரெப்ரசன்டேஷன் ஆஃப் உமன் தான் வந்து ஒரு ஹைலைட்டாகவே இருக்கும். அதை தான் வந்து தூக்கி காட்டுவாங்க, பார்த்தியா அந்த பொண்ணு எப்படி கலாச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் மாறணும் அப்படின்னா கம்ப்ளீட் சிஸ்டம் சேஞ்ச் வரணும். இதுதான் மிஸ்டர் ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இதெல்லாம் எப்படி மாறும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, படித்தவர்கள் வர வேண்டும், நல்ல நோக்கத்தோட உள்ள வர வேண்டும், கமிஷன் அடிக்கணும்னு உள்ள வரக்கூடாது, ஃபேமிலி பாலிடிக்ஸ் உள்ள வரக்கூடாது. அப்போ நம்ம தமிழ்நாடு அரசியல்லே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருந்திருக்காங்க. காமராஜ் அவர்கள் இருந்திருக்காரு, கக்கன் அவர்கள் இருந்திருக்காங்க, பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் இருந்திருக்காங்க, மேடம் ஜெயலலிதா அவர்கள் இருந்திருக்காங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி படித்த ஆட்கள் இந்த குடும்ப அரசியலோட பிடியிலிருந்து வெளியே வந்து புதுசான ஆட்கள்லாம் உள்ளே வந்தால் மட்டும்தான் இந்த சிஸ்டமை மாற்ற முடியும். காரணம் என்னன்னா, சிஸ்டமும் இந்த குடும்பத்துக்கு இப்போ அட்ஜஸ்ட் ஆயிருச்சு. ஸோ இந்த கலாச்சாரத்தையே மாற்றினா மட்டும்தான் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்காமல் இருக்கும். இந்த கலாச்சாரத்தையே மாற்றணும் அப்படின்னா இதுலேயே ஊறி போன ஆட்களை மறுபடியும் தேர்ந்தெடுக்கக்கூடாது. அவங்களுக்கு காரணம் என்னன்னா, அவங்களோட ஓன் இன்ட்ரெஸ்ட்டை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு மட்டும்தான் அவங்க பார்ப்பாங்க. மக்களோட இன்ட்ரெஸ்ட் எல்லாம் செகண்டரி தான். பிஹேவியர், ஒருத்தன் எப்படி நடந்துக்கணும், மக்கள் முன்னாடி எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற இந்த ராணுவ கட்டுப்பாடு நிறைய இடத்துல மிஸ் ஆகுது. இப்படி மிஸ் ஆகிற இடத்துல தலைமை கண்டிக்கணும், இல்லைனா இது பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. தவறு செய்தவன் திருந்த பார்க்கணும், தப்பு செய்தவன் வருந்தி ஆகணும் அப்படிங்கிறனால கமல்நாத் அவர்கள் கண்டிப்பாக இதுக்கு வருந்தி ஆகணும் அப்படிங்கிற விஷயத்த இளைய பாரதம் வாயிலாக நாங்கள் தெரிவிச்சுக்க விரும்புகிறோம். இணைந்திருந்ததுக்கு நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே.